ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. அனுமன் படத்து மூலியமா பிரபலமான தேஜா சஜ்ஜா அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை பீப்புள் மீடியா ப்ரொடக்ஷன் அவங்க வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் அவங்க பேனர்ல கார்த்திக் கட்டம்நேனி அவர்கள் டைரக்ட் பண்றாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல லீட் ரோல்ல நடிக்கக்கூடிய தேஜா சஜ்ஜா அவர்களுடைய படத்தினுடைய டைட்டில் இப்போதைக்கு டெம்பரவரியா ப்ரொடக்ஷன் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்னு சொல்லி வச்சிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய டைட்டிலை வந்து ஏப்ரல் எயிட்டீன்த் அன்னைக்கு ரிவீல் பண்ண போறதா படக்குழுவினர் ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து சோஷியல் மீடியால தேஜா சஜ்ஜாவுடைய ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் செஞ்சு பெற்றுட்டு இருக்காங்க. பாய் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சிவா ஆர் அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆலன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மனோஜ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய லீட் ரோல்ஸ் நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருடைய போஸ்டையும் வந்து சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தினுடைய ட்ரைலர், டீசர் அண்ட் ஆல்சோ படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையும் நாங்கள் ஒரு போஸ்ட் மூலியமா அறிவிப்போன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. வாணி போஜன் ட்ரெடிஷ்னலாக சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப சிம்பிள் அண்ட் கார்ஜியஸாக இருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விஜயஸ்ரீ அவர்களுடைய டைரக்ஷன்ல மோகன் அவர்கள் எயிட்டிஸ்ல கொடிகட்டி பறந்த அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா மறுபடியும் லீட் ரோல்ல ஹீரோவா நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹரா. இது வந்து ஒரு த்ரில்லர், ஹாரர் த்ரில்லர் திரைப்படம். அண்ட் இந்த படத்துல மோகன் அவர்களோட சேர்ந்து குஷ்பு, யோகி பாபு, மனோபாலா அவங்களாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டீசர் ஃபங்க்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்திருந்தது. அண்ட் அப்போ பேசியிருந்தார் மோகன் அவர்கள். அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்போன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த டீசர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. மிருணால் தாக்கூர் ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய அடுத்த படத்துல லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இணைகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய காம்போல தான் உருவாக போகுது. படத்தினுடைய பெயர் வந்து பென்ஸ்ன்னு சொல்லி ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறவங்க பாக்கியராஜ் கண்ணன் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கதையை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் எழுதுறாராம். அண்ட் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக்கா இருக்க போகுது, ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படமா ரெண்டு படத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுதான் அவருடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் படம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு குட்டி போஸ்ட் மூலியமா சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணாங்களோ இல்லையோ, அது இப்போ செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஜொனிதா காந்தி ப்ரீ டிரைப்டு சாரியில அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டரி பிரிண்டட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய சாரி அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு லாங் ஹேர் டூ வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வரலட்சுமி சரத்குமார் அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ அவங்க நடிச்சு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய படத்தினுடைய பேர் தான் சபரி. அண்ட் இந்த திரைப்படத்தை அனில் காட்ஸ் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து மே மூன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட், ஈவன் ஹிந்திலையும் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்களாம். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பலர் நடிச்சிருக்காங்க, கணேஷ் வெங்கட்ராமன் முதல் கொண்டு அப்படின்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. சாக்ஷி அகர்வாலுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்னுடைய தீமா இல்லைன்னா அவங்களோட நெக்ஸ்ட் மூவினுடைய கிளிக்ஸான்னு தெரியல. பட் ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக அண்ட் அதில் வந்து ஒரு ஃப்ளாரல் பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கேஷுவலான ஹாஃப் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். உலகநாயகன் கமல்ஹாசன் அவங்களுடைய நடிப்புல உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்தியன் டூ. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு சங்கர் அவர்கள். அண்ட் படத்துக்கு மியூசிக் அனிருத் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப நாளாக வந்து ப்ரொடக்ஷன்லேயே இருந்தது. அண்ட் ஃபைனலி இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாங்களோ இல்லையோ, அதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷம் எல்லாருக்கும். அண்ட் அதனை தொடர்ந்து இப்போ சங்கர் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் டாட்டருக்கு கல்யாணம் வந்து நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திர பிரபலங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை முதல் கொண்டு உலகநாயகன் கமல் ஹாசன், விக்ரம், சூர்யா, கார்த்தின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இப்போ அந்த போட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்குது. கீர்த்தி சனன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் அதில் ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்தாங்க. அண்ட் அந்த ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ உங்களுக்காக. ராபர்ட் மாஸ்டர் லீட் ரோல்ல நடிச்சு அவரோட சேர்ந்து ஆதி பிருத்திவ், ரோஷினி இவங்கெல்லாம் நடிச்சு இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய பேர் தான் நெவர் எஸ்கேப். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீ அரவிந்த் ராஜ் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படம் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுத்துல ரிலீஸ் பண்றதுக்கு படக்குழுவினர் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் நைன்டீன்த் ஏப்ரல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. எமி ஜாக்சன் ரொம்ப ஸ்டைலிஷா அவங்களுடைய போட்டோ ஷூட் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த போட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஹேம்நாதன் அவர்களுடைய டைரக்ஷன்ல அவரே இசையமைச்சு இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னட திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்ராட் மந்ததா. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பசவராஜு, சைத்ரா, சுந்தரபாபு இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏப்ரல் நைன்டீன்த் அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்றத ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அனுபமா பரமேஸ்வர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிரிட்டியான சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோ ஷூட்டை என்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவங்களுடைய ஃபேன்ஸும் அதுக்கு வந்து அதிகமான லைக்ஸ் அண்ட் ஷேரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.